வெளியில் இழுத்துட்டு வந்துட்டு தோத்துறோம், ரொம்ப தான் சோகமா இருக்க. மேல பாரு, என்ன தெரியுது? வானம். வானத்தில் என்ன தெரியுது? நட்சத்திரம். எண்ணுன்னு பாரு. தோத்துறோம். 4 7 32 73 137. ஐயோ கழுத்தெல்லாம் வலிக்குது ஆண்டவரே, கொஞ்ச நேரம் கீழே தொங்க போட்டுக்கிறேன், போட்டுக்க. தோத்துறோம். இப்ப கீழே என்ன தெரியுது? மண்ணு, எண்ணு. ஐயோ தோத்துறோம். இதுக்கு அதுவே பரவாயில்ல. தோத்துறோம். முடியல, முடியல இல்ல, முடியல இல்ல. உனக்கு நான் தரப்போகிற பெருக்கத்தின் அளவும் எண்ணி முடியாததாயிருக்கும். சந்ததியின் அளவு எண்ணி முடியாததாயிருக்கும். அதுதான் உன்னை குறித்த என்னுடைய திட்டம். பலவீனத்தை பாராத, உன்னை பலவீனப்படுத்துகிறவைகளை பாராத, உன்னை பலவீனப்படுத்தி முடக்குகிற விஷயங்களை பார்த்து சோர்ந்து போகாத. பெருக்கத்தின் அழைப்பை பார், பெருக்கத்தின் அளவை பார், பெருக்கத்தின் ஆண்டவரை பார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ பெருக்கத்தின் ஆண்டவரை பார். கடைசியா ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புறாரு? எப்பா அவன் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்பா. தோத்திரம். லோத்து இப்ப இல்லப்பா. தோத்திரம். கூட வந்தான் தான், கூட இருந்தான் தான், ஆனா இப்ப இல்லையில. இல்லாத ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறியே. தோத்திரம். நான் உன் பக்கத்துல இருக்கேன். இங்க வர்ற ஆமேன காணோம். அல்லேலூயா சொல்லுங்க. அப்பா நான் உன் பக்கத்துல இருக்கேன். தோத்துறான். உன்னை அழைச்சவர் நான் உன் பக்கத்துல இருக்கேன். இப்ப கூட நான் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப கூட நான் தான் உன்னை தைரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இதுவரைக்கும் நான் தான் அழைச்சிட்டு வந்தேன். இதுவரைக்கும் நான் தான் உன்னை நடத்தினேன். இனியும் நான் தான் உன்னை நடத்த போறேன். உன் கூட இருக்க போறேன். உனக்கு என்னெல்லாம் சொன்னனோ அதை உனக்கு செய்து முடிக்க போறேன், நிறைவேற்ற போறேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர். அல்லேலூயாவா, ஆமேனா. சூழ்நிலைகளை பார்த்து, நம்மை பலவீனப்படுத்துகிறவைகளை பார்த்து, பிரிந்து போனவைகளை பார்த்து, லோத்தை பார்த்து, நம்மை சோர பண்ணுகிற சூழ்நிலை காரியங்களை பார்த்து ஒரு நாளும் நாம் ஆவியிலே ஆத்துமாவிலே குன்றி போய்விடாமல், சோர்ந்து போய்விடாமல், என்மேல் ஒரு அழைப்பு, எனக்காக ஒரு பெருக்கத்தின் அளவு, எனக்காக என்னை பெருக பண்ணும் ஆண்டவர் என் அருகில் இருக்கிறார் என்று நம்முடைய பார்வையை பெருக்கத்தின் அழைப்பின் மேல், பெருக்கத்தின் அளவின் மேல், பெருக்கத்திற்கான ஆண்டவரின் மேல் இந்த பகல் நேரம் திருப்புவோம் என்றால், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர் இந்த உலகத்தில் நம்மை பல ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் பெருக பண்ணுவார்.
பெருக பண்ணுவார். ஒரு பெரிய ஊழியம், ஒரு பெரிய அறுவடை, ஒரு பெரிய எழுப்புதல் உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்களை கொண்டு கர்த்தர் அதை செய்ய போகிறார். அதுதான் உங்களை குறித்த தேவனுடைய திட்டம், அதுதான் உங்களை குறித்த தேவனுடைய அழைப்பு. அந்த தேவனும் உங்கள் அருகில் தான் இருக்கிறார். உங்கள் பார்வையை மாற்றுங்கள். தோத்திரம். பார்வை மாறினால் உங்கள் பாதையும் மாறும். பாதை மாறும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரவசமூட்டும் பலத்த அறுவடை பெருக்கம் நம்மையும் நம்முடைய சபையையும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வையும் நிரப்பும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எழும்பி நிற்போம், நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த பகல் நேரத்தில் நம்மோடு பேசியிருக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். பலவீனங்களை பாராதிருங்கள், பெருக்கத்தை பாருங்கள். நீங்கள் பெருக்கத்திற்கானவர்கள். உங்கள் மேல் பெருக்கத்திற்கான ஒரு அழைப்பு இருக்கிறது. ஆமா, உங்கள் விசுவாசத்தின் அந்த அளவு பெருகணும், உங்கள் ஜெபத்தின் அளவு பெருகணும், தேவனோடு இருக்கிற உறவின் அளவு பெருகணும், உங்கள் வேத தியானத்தின் அளவு பெருகணும், அதன் மேல் உங்கள் பார்வை பெருகணும். ஆண்டவருக்கு ஆமீன். இன்றைக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நாளும் முடங்கி போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தோத்துறான். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை நாளைக்கு இருக்காது. இன்றைக்கு இருக்கிற லோத்து நாளைக்கு இருக்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிற பார்வோன் நாளைக்கு இருக்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிற கோலியாத்து நாளைக்கு இருக்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிற பலவீனம் நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு இருக்காது. ஏன்னா அதை இல்லாமல் செய்கிற, அதை இல்லாமல் ஆக்குகிற சர்வ வல்லவர் நம் அருகில் இருக்கிறார். ஓ, அந்த பிரச்சனைகளை அகற்றுகிற, அந்த போராட்டங்களை அகற்றுகிற, அந்த எதிர்ப்புகளை அகற்றுகிற, அந்த சூழ்நிலைகளை தகர்க்கிற கர்த்தர், ஜெயம் கொடுக்கிற கர்த்தர், அழைத்த கர்த்தர், பெருக பண்ணுகிற கர்த்தர் நம் அருகிலே நிற்கிறார். அவர்தான் நம்மை பலப்படுத்துகிறார். அவர்தான் நம்மோடு பேசுகிறார். அவர் வார்த்தை, அவர் பிரசன்னம், அதுவே நம்முடைய கவனமாக மாறட்டும். நன்றி, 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 நன்றி. ஆமேன். வாயை திறந்து சொல்லுவோம், நான் பெருக்கத்திற்காக அழைக்கப்பட்டவன், நான் பெருகுவதற்கென்று அழைக்கப்பட்டவள், அழைக்கப்பட்டவள். அந்த அழைப்பிலே நான் பயணிப்பேன், அந்த அழைப்பிலே நான் கவனம் செலுத்துவேன். என் மேல் ஒரு சிறந்த அழைப்பு இருக்கிறது. என்னை அழைத்திருக்கிற கர்த்தர் என்னை மகிமைப்படுத்துவார், என்னை மகிமைப்படுத்துவார். ஆமேன், ஆமேன், ஆமேன். அவர் என்னை அழைத்திருக்கிறார், அவர் என்னை மகிமைப்படுத்துவார். நான் குறுகி போவதில்லை, நான் சோர்ந்து போவதில்லை, நான் அதைரியப்படுவதில்லை, நான் முடங்கி போவதில்லை, நான் ஒரு மூலையில் செயலற்ற நிலையில் தள்ளுண்டு போவதில்லை. சாத்தானுடைய தந்திரங்களை நான் ஜெயிப்பேன், சூழ்நிலைகளை ஜெயிப்பேன், அவனுடைய தந்திரங்களை மேற்கொள்ளுவேன். என் விசுவாசத்தை பெருக்குவேன், என் ஜெபத்தை பெருக்குவேன், என் அபிஷேகத்தை பெருக்குவேன், தேவ உறவை பெருக்குவேன். நான் அதிலே கவனம் செலுத்துவேன். ஓ ரபா கதா ரபா தலா கரபா ரியாந்த ரபா கல்லா கதா ரபா நாமா. ஒரு தேவ மகிமை இப்பொழுது நம்மேலே இறங்கி வருகிறது. அபிஷேகத்தை பெருகச் செய்கிற ஆவியானவர் இறங்கி வருகிறார். ஜெப வாழ்க்கையை பெருகச் செய்கிற ஆவியானவர் இறங்கி வருகிறார். நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். ஆமென், ஆமென். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஜெபிக்கிறவன் இன்னும் ஜெபிக்கட்டும். விசுவாசம் உள்ளவன் இன்னும் விசுவாசத்தில் வளரட்டும். ஆமென். உங்கள் அளவு பெருகட்டும், விசுவாசத்தின் அளவு பெருகட்டும். ஆமென். வடக்கே, கிழக்கே, தெற்கே, மேற்கே பரவட்டும், பரவட்டும், பரவட்டும். ஆமென், ஆமென். கணுக்கால் அளவிலிருந்து முழங்கால் அளவுக்கு, முழங்கால் அளவிலிருந்து இடுப்பு அளவுக்கு, இடுப்பு அளவிலிருந்து நீச்சல் ஆழத்துக்கு உங்கள் அபிஷேகம் பெருகட்டும், பெருகட்டும். இப்போ இப்போ அந்த அக்கினி உங்கள் மேல இறங்கி வருது. அந்த வல்லமை உங்க மேல இறங்கி வருது. நீங்க சாதிக்க அழைக்கப்பட்டவர்கள், நீங்க சாத்தான வீழ்த்த அழைக்கப்பட்டவர்கள், சூழ்நிலையை மேற்கொள்ள அழைக்கப்பட்டவர்கள், பெருகுவதற்கு அழைக்கப்பட்டவர்கள், எழுப்புதலுக்கு அழைக்கப்பட்டவர்கள், ஆத்தும அறுவடைக்கு அழைக்கப்பட்டவர்கள், பட்டணத்தை கொள்ளையிட அழைக்கப்பட்டவர்கள், ராஜாக்களை தேவன் பக்கம் திருப்ப அழைக்கப்பட்டவர்கள். உங்க மூலம் ஒரு சந்ததி வரப்போது, ஒரு அறுவடையின் சந்ததி வரப்போது. ஆபிரகாமே, ஒரு எழுப்புதலின் சந்ததி வரப்போகிறது. சோர்வு வேணாம், சோர்வை விட்டு வெளியே வா. பலவீனம் வேண்டாம், பலவீனத்தை விட்டு வெளியே வா. அதைரியம் வேண்டாம், அதை விட்டு வெளியே வா. நன்றி, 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 நன்றி. நீ இருக்கிற இடத்திலிருந்து எழுந்திரு, உன் வட்டத்திலிருந்து எழுந்திரு, உன் சூழ்நிலையிலிருந்து எழுந்திரு, உன் சோர்விலிருந்து எழுந்திரு, உன் பலவீனத்திலிருந்து எழுந்திரு. அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. உங்க பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே. சாதிக்கிற அக்கினி உங்க பிள்ளைங்க மேல இப்பொழுது விழுகிறது. ஒரு சால்வை விழுகிறது, ஒரு சால்வை விழுகிறது, ஒரு அக்கினி விழுகிறது. இனி இவர்கள் சோர்ந்து போவதில்லை. இனி இவர்களை சத்துரு மேற்கொள்ளுவதில்லை. இனி சூழ்நிலைகள் இவர்களை ஜெயிப்பதில்லை. இவங்க தான் சூழ்நிலையை ஜெயிக்க போறாங்க. இவங்க தான், ஆமென், ஆமென், எதிரிகளை ஜெயிக்க போறாங்க, பிரகாசிக்க போறாங்க, பயன்பட போறாங்க, பயணப்பட போறாங்க, பெருக போறாங்க, பலுகி பெருக போறாங்க. ரியாலாக ராகாதானா சாந்தாராபாதானா. கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு நீர் அப்படி செய்கிற தயவுக்காக நன்றி. உம்முடைய அபிஷேகத்தினால் பாத்திரங்களை நிரப்புகிறீர், நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். பெருக்கத்தின் அழைப்பையும் பெருக்கத்தின் அளவையும் பெருக்கத்தின் ஆண்டவரையும் எங்கள் சிந்தனையில் எப்பொழுதும் வைத்து தொடர்ந்து பயணிக்கிற கிருபையை எல்லோருக்கும் தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே.